அஞ்சல் துறை சார்பில் உலக உறுப்பு தான நாள் ராஜசேகரன் சாலையில் உள்ள தலைமை அஞ்சலகத்தில் விழிப்புணர்வு ஊர்வலம். உலக உறுப்பு தான நாளை முன்னிட்டு சிவகங்கை அஞ்சல் துறை சார்பில் இன்று காலை சுமார் பதினோரு மணி அளவில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. சிவகங்கை நீதிபதி ராஜசேகரன் சாலையில் உள்ள தலைமை அஞ்சலக நிலையத்தில் காலை நடைபெற்ற நிகழ்வுக்கு அஞ்சலக உதவி கோட்ட கண்காணிப்பாளர் மு சித்ரா தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். உதவி கோட்ட கண்காணிப்பாளர் டி வெங்கடேசன், அஞ்சல் ஆய்வாளர் பி போற்றி ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை அஞ்சல் நிலையத்தில் தொடங்கி வாரச்சந்தை, சிவன் கோவில் வழியாக அரண்மனை வாசல் வரை நடைபெற்ற ஊர்வலத்தில் ஆய்வக நுட்புணர் முருகதாஸ், சிவகங்கை கோட்ட அஞ்சல் ஊழியர்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி பட்டய ஆய்வக நுட்புணர் பயிற்சி நிலைய மாணவர்கள் உட்பட ஐநூறு பேர் கலந்து கொண்டனர். அனைவரும் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்திச் சென்றனர். முன்னதாக அனைவரும் உறுப்பு தான உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.